புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொரோனா அதிவேகமாக பரவி வருவதால் பொதுமக்கள் மற்றும் வணிக நிறுவனங்கள் அரசு விதிமுறைகளை கடைபிடிக்காவிட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். மாவட்டத்தில் இதுவரை 10 லட்சம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளது. ஆட்சியர் உமா மகேஸ்வரி பேட்டி. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக அரசால் கொரோனாவிற்காக நியமிக்கப்பட்டுள்ள சிறப்பு IAS அதிகாரி சிம்பு கல்லோலிகர் ஆட்சியர் உமா மகேஸ்வரி மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது பேசிய அவர், தமிழக அரசு விதித்துள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை கண்டிப்பாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர் உமா மகேஸ்வரி, மாவட்டத்தில் நடந்து வரும் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து அரசுக்கு அளிக்கப்பட்டுள்ள சிறப்பு அதிகாரி என்று ஆய்வு செய்தார். மாவட்டத்தில் கொரோனா கடந்த சில தினங்களாக வேகமாக பரவி வருகிறது. மாவட்டத்தில் 205 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தேவையான படுக்கை வசதிகள் தயார் நிலையில் உள்ளன. கூடுதலாக புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான்மலை அண்ணா பண்ணையில் சிறப்பு மருத்துவமனையை தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது தவிர அரசு ஆதிதிராவிடர் மாணவர் விடுதி உள்ளிட்ட விடுதிகள் தயார் நிலையில் உள்ளன. இதுபோன்ற மருத்துவமனையில் தேவையான அளவிற்கு ஆக்சிஜன் வசதி உள்ளது. இது தவிர மாவட்டத்தில் கொரோனா தடுப்பு ஊசி போடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கண்டிப்பாக தடுப்பூசியை எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையான தடுப்பூசி கையிருப்பில் உள்ளன. கூடுதலாக நாகை மற்றும் thiruvarur மாவட்டங்களில் இருந்து தடுப்பூசி வரவழைக்கப்பட்டுள்ளது. தடுப்பூசி எடுத்துக்கொள்வதற்கு பொதுமக்களிடம் அச்சம் வேண்டாம். இதில் பக்க விளைவுகள் ஏதும் இல்லை. கண்டிப்பாக அரசு அறிவித்துள்ள விதிமுறைகளை பொதுமக்கள் மற்றும் வணிக நிறுவனங்கள் கடைபிடிக்க வேண்டும். இல்லையென்றால் பொதுமக்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். இதேபோன்று வணிக நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். வணிக நிறுவனங்களுக்கு அபராதம் விதிப்பது ஓடு கடைக்கு சீல் நடவடிக்கை எடுக்கப்படும். மாவட்டத்தில் இதுவரை கொரோனா விதிமுறைகளை மீறியதற்காக 10 லட்சம் ரூபாய் அபராதம் வசூல் செய்யப்பட்டுள்ளது.
மாவட்டத்தில் இந்த கோவிட் நோய் தொற்று பரவுதலை முழுமையாக தடுப்பதற்காக தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளையும் அறிவுரைகளையும் தொடர்ந்து வழங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு முக்கிய அம்சமாக இந்த மாவட்டத்திற்கு நம்முடைய மானிட்டரிங் செக்ரட்டரி அவர்கள், பிரின்சிபல் செக்ரட்டரி ஹேண்ட்லூம்ஸ் வருகை புரிந்திருக்காங்க. மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ப்ரிப்பேர்ட்னஸ் ஆக்டிவிட்டீஸ், நோய் தொற்று நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் இப்போது வந்து ஆய்வு மேற்கொண்டார்கள். குறிப்பாக பாத்தீங்கன்னா மாவட்டத்துல வந்து நமக்கு தற்போது ஆக்டிவ் கேசஸ், கோவிட் கேசஸ் வந்து கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கிற சுச்சுவேஷன்ல 205 பேர் வந்து பாசிட்டிவ் அப்படின்னு கண்டறியப்பட்டு அதில் கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்டவர் வந்து நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் கேர்ல இருக்காங்க. மாவட்டத்துல நம்ம வந்து தயார் நிலையில வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த படுக்கை வசதிகள் 1500க்கும் மேற்பட்டு இருக்கு. அது இல்லாம தொடர்ந்து வந்து படுக்கை வசதிகளும் அவர்களுக்கு தேவையான பல்வேறு ஏற்பாடுகளையும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த காலகட்டத்துல வந்து நம்ம பொதுமக்களுடைய கோஆபரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு வேக்சினேஷன் வந்து சஃபிஷியன்ட் நம்பர்ஸ்ல அவைலபிள் இருக்கு மாவட்டத்துல.
ஸோ தயவு செய்து அந்த 45+ இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் முன் வந்து இந்த வேக்சினேஷன் நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம், நம்முடைய அரசு மருத்துவமனை, நம்முடைய மருத்துவக் கல்லூரியில எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றது தான் எங்களோட அன்பான வேண்டுகோள். தொடர்ந்து வந்து உங்களையும் உங்க வீட்டுல இருக்கவங்களையும் இந்த சமூகத்துல இருக்க மக்களையும் காப்பாற்றுவதற்காக முகக்கவசம் கண்டிப்பாக நீங்க வெளியில வரும்போது அணிஞ்சு வரணும். இனிமேல் என்ஃபோர்ஸ்மெண்ட் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். வெளியில முகக்கவசம் இல்லாம வந்தீங்கன்னா கண்டிப்பா ஃபைன் லெவி பண்ணப்படும். அதே போல கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ், தியேட்டர்ஸ், கல்யாண மண்டபங்கள், இங்க பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள்ல வந்து அந்த கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் அந்த கடையில இருக்கக்கூடிய உரிமையாளருக்கும் பொறுப்பு அதிகமாக இருக்கிறது. அங்க வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் வந்து முகக்கவசம் அணியாம வந்தாங்கன்னா அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸுக்கு 5000 ரூபாய் கண்டிப்பாக ஃபைன் லெவி செய்யப்படும். தொடர்ந்து இதே மாதிரி அவங்க வந்து அட்ஹியரன்ஸ்ல வந்து ரொம்ப ஸ்லாக்கா இருந்தாங்க அப்படின்னா அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் மூடுவதற்காக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ரிக்டா நம்ம சொல்றோம்.
மேடம்,
எந்த வித ஐயப்பாடும் வந்து உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு இதுல இருக்கக்கூடிய எந்த டவுட்ஸையும் கிளாரிஃபை பண்றதுக்காக நம்ம டாக்டர்ஸ் இருக்காங்க. உங்களுக்காகவே நாங்க ஒரு நம்பர் இப்ப வந்து கொடுக்க போறோம். அந்த நம்பர்ல உங்களுக்கு இந்த தடுப்பூசி சம்பந்தமா எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கேட்டுக்கலாம். நீங்க கேட்ட கேள்வியை பொறுத்த வரைக்கும் வேக்சினேஷன் எடுத்தவங்களுக்கு பெரும்பாலும் திருப்பி வந்து கோவிட் வரக்கு வாய்ப்பு இல்லை. அரிதாக அப்படி கோவிட் வந்தாலும் அவங்க உயிருக்கு எந்தவித ஆபத்தும் அபாயமும் இருக்காது அப்படின்றதுதான் நமக்கு ஆய்வுல கண்டறியப்பட்ட உண்மை. அதாவது 4000 வயல்ஸ் ஆஃப் கோவிஷீல்டு இருக்கு. இன்றைய தினம் வந்து நமக்கு nagapattinam மாவட்டத்துல இருந்து டைவர்ட் பண்ணி 1000 வயல்ஸ் வந்து நமக்கு கோவேக்சின் அந்த வேக்சினும் வர இருக்கிறது அப்படின்றத தெரியப்படுத்திருக்கோம்.
ஆக்சிஜன் ஃபெசிலிட்டிஸ் நம்ம
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் போதிய ஆக்சிஜன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. கூடுதலாகவும் இந்த முறை இந்த கோவிடுக்காக வந்து நமக்கு டிஎன்எம்சி மூலமாக ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அடிஷ்னலாகவும் நமக்கு வந்து ஆக்சிஜன் கெப்பாசிட்டி உள்ள அந்த டேங்க்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இது வரைக்கும் மாவட்டத்தில் வந்து ஃபைன் எவ்வளோ மேடம் போட்டிருக்கோம் நம்ம மாஸ்க் அந்த இது ஃபைன்?
நம்ம வரைக்கும் மாவட்டத்துல வந்து ரெகுலேஷன் மெஷர்ஸ்ன்றது வந்து நம்ம local body authorities, health teams, police இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து ரெவன்யூ அத்தாரிட்டிஸோட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஃபைன் வந்து லெவி செய்யப்பட்டிருக்கிறது.
மேடம், ஏற்கனவே
இருக்கக்கூடிய அந்த ஸ்டாமின் கட்டடத்தை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அது போக நமக்கு இங்க புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய பிசி ஹாஸ்டல் வளாகங்கள்லாம் பொதுப்பணித்துறையை வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சஃபிஷியன்ட் பெட் ஸ்ட்ரென்த்தும் அதுல தேவையான உபகரணங்களும் மருந்துகளும் நமக்கு மருத்துவர்களும் தயார் நிலையில இருக்காங்க.
இந்த பிராய்மலை.
நமக்கு கண்டெய்ன்மெண்ட் ஜோன் எங்கேயும் இல்லை. ஒரே இடத்துல 3 நபர்களுக்கு நோய் தொற்று கண்டறியப்பட்டால் அந்த ஏரியாவை நம்ம கண்டெய்ன்மெண்ட் ஜோனா டிக்ளேர் பண்றோம். ஸோ நம்ம மாவட்டத்துல அந்த மாதிரி ஒரு இந்த கண்டெய்ன்மெண்ட் ஜோனும் இது வரைக்கும் இல்லை.
ஓகே.